Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உணவுதான் நோய்களை தீர்க்கும் என்று சொன்னால் யாரும் நம்ப தயாராக இல்லை.
மருந்து சரி பண்ணும் அப்படின்னு.
மருந்து சரி செய்யும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உணவு தான் மருந்து இல்லையா?
நான் தெளிவாக சொல்லுகிறேன், உங்கள் உணவை நீங்கள் தெளிவாக தேர்ந்தெடுக்காமல் மருந்து சாப்பிட்டு உங்கள் நோய் குணமாகும் என்று எந்த மருத்துவரும் உலகத்தில் சொல்லவே முடியாது. நான் கொழுப்புக்கு மருந்து சாப்பிடுகிறேன், கொழுப்புள்ள உணவுகளையும் அதிகமாக சாப்பிடுகிறேன் என்று சொன்னால் கொழுப்பு எப்படி குறையும்?
குறையாது.
ஏற்கனவே அதிகமாக இருக்கிற கொழுப்பை குறைப்பதற்குத்தான் மருந்து.
இன்னும் ஆமா
அப்பொழுது உணவை, கொழுப்பு குறைத்த உணவை நாம் சாப்பிட வேண்டும்.
ஆமா
நாம் கொழுப்பெடுத்து போய் கொழுப்பான உணவுகளை மிக அதிகமாக சாப்பிட்டு விட்டு கொழுப்பை கரைக்கும் மாத்திரைகளை போட்டுக்கொண்டால் கொழுப்பு அதே நிலையில் தான் இருக்கும்.
சரியாக இதுதான்.
இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நோய்களை போக்குவதற்கு உணவுதான் பெரும் பங்கு வகிக்கிறது. அதனால் அல்மா சித்த மருத்துவ குழுமம் ஒரு நெறிப்படுத்தப்பட்ட குழுமம். அதனால் உணவின் மீது நாங்கள் அக்கறை செலுத்துகிறோம்.